Hi students, welcome to KC Botany. TN CM Talent Search Exam, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்கான ஆன்சர்ஸ் கீ வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நடந்த எக்ஸாம்ஸ்க்கான கீ ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டுருக்கு. கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டோம், எப்படி எக்ஸாம்ஸ் கொஷின்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் 11th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருந்துச்சு லாஸ்ட்டு 2 இயர்ஸாக. இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஸ் மார்க் என்னவாக இருக்கும், அதுக்கடுத்து ரிசல்ட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதை வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பேப்பர் 1 பேப்பர் 2 நடக்கும். பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸ் கொஷின்ஸ் வந்து இருக்கும். பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா சயின்ஸு ப்ளஸ் வந்து சோசியல் சயின்ஸ் இருக்கும். சரிங்களா? 9th and 10th படித்தது அதை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. இங்கே வந்து பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டோம், கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம். சரிங்களா? கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா பாஸ் மார்க் அப்படிங்கிறது இப்போ 100க்கு 35 எடுத்தால் பாஸு, 100க்கு 40 எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறது pass mark. Cut off marks அப்படிங்கிறப்ப இப்போ ஓவராலாக நமக்கு ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு இப்போ 120 கொஷின்ஸ் வந்து இருந்திருக்கும். சரிங்களா? மேக்ஸில் 60, சயின்ஸு சோசியல் சயின்ஸ் இது ரெண்டும் சேர்த்து 60 மார்க்ஸ், மொத்தம் 120 கொஷின்ஸு 120 மார்க்ஸ்னு வச்சுங்க. இப்போ நம்ம 100 பேரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு மார்க்ஸ் எவ்வளோன்னு பார்ப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 110 எடுக்கிறாங்க அப்படின்னா இவர் வந்து ஃபஸ்ட்டில் வந்துடுவார். அடுத்து இருக்கக்கூடிய மார்க்ஸ் பார்ப்பாங்க, 109 இருந்துச்சு அப்படின்னா இவர் வந்து செகண்ட் பிளேஸ். ஸோ அடுத்தடுத்த மார்க்ஸ் வந்து 100 பேருக்கு அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, செட் பண்ணுவாங்க. இப்போ லாஸ்ட்டாக 90ஓட முடியுது அப்படின்னா 100வது பர்சன் வந்து 90 மார்க் இருக்காங்க அப்படின்னா இவருடைய இந்த ரிசல்ட் வந்து என்ன பண்ணிடும், முடிஞ்சிடும். சரிங்களா? இதுதான் நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கட் ஆஃப் மார்க்ஸ்னு சொல்லுவோம். அப்போ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கவங்க 110. ஸோ அதுக்கடுத்து அடுத்து இருக்கக்கூடிய மார்க்ஸ் அப்போ 110லேருந்து 90 மார்க் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் நம்ம வந்து கட் ஆஃப்னு சொல்கிறது. இது வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது, கொஷின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். இயர் பை இயரும் என்ன பண்ணும், மாறும். இப்போ கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது அல்லது ரொம்பவே டஃப்பாக இருக்குது அப்படின்னா இப்போ 120க்கு ஃபஸ்ட்டு மார்க்கே 90 தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவர் ஃபஸ்ட்டு போயிடுவார். அதுக்கடுத்து ரெண்டாவது இருக்கிற பர்சன் வந்து 80 எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து 3 4லாம் பார்த்தீங்கன்னா 87, 88 இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் மார்க் சரிங்களா, 100 பேரை செலக்ட் பண்ணும்போது லாஸ்ட் மார்க் வந்து ஒரு 50 இருக்குது அப்படின்னா அப்போ 90 to 50 தான் கட் ஆஃபு. ஸோ இந்த 90லேருந்து 50 மார்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து என்ன பண்ணும், கிடைக்கும். சரிங்களா? அதே வந்து அது கம்யூனல் வைஸாக பேஸ் பண்ணி போடும்போது அது வந்து சேஞ்சபிள் ஆகும். சரிங்களா? நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பிரித்து போடுவாங்க, எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ 100 வரைக்கும், 100லேருந்து இப்போ 90லேருந்து 80 மார்க் வரைக்கும் ஒரு கம்யூனிட்டிக்கு ஒரு 10 சீட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த 90லேருந்து 80 வரைக்கும் இருக்கக்கூடிய மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அந்த 10 பேரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ அதைப்படி தான் நமக்கு வந்து என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? அதனால் இங்கே வந்து பாஸ் மார்க் வந்து கிடையாது, அது வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ லாஸ்ட் இயரில் நடந்த 11th நடந்த கட் ஆஃப் மார்க்ஸ் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ 10த்துக்கும் அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம் அந்த இதெல்லாமே பார்த்து. ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரிசல்ட் டேட்டு, ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கீ ஆன்சர்ஸு கவர்மெண்ட் அஃபிஷியலாக கொடுக்கக்கூடிய கீ ஆன்சர்ஸு இன்னும் ஒரு 2-3 நாளில் கொடுத்துருவாங்க, அல்லது 1 வீக்குக்குள்ளே கொடுத்துருவாங்க. நம்ம கீ கொடுத்த பிறகு தான் பேப்பர் கரெக்ஷன் இதெல்லாமே நடக்கும். சரிங்களா? நம்மளுடைய கீ ஆன்சர்ஸ் இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ரிசல்ட் டேட்டு 11த்துக்கு 2 இயர்ஸாக நடந்ததில் பார்த்தீங்கன்னா 2 மந்த்தில் என்ன பண்ணிட்டாங்க, ரிசல்ட் இதெல்லாமே விட்டுட்டாங்க. ஸோ நமக்கு இப்போ லேட்டராக தான் எக்ஸாம்ஸ் வந்து நடத்திருக்காங்க. ஏன்னா 11த்துக்கு நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர் இந்த டைமில் நடக்கும். நமக்கு வந்து ஜனவரியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச்சுக்குள்ளே நமக்கான ரிசல்ட் எல்லாமே என்ன பண்ணிவிடும், வந்துடும். ஸோ நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்குள்ளார உங்களுக்கான ரிசல்ட்டு அந்த டிஎன் டேலண்ட்ஸ் எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட்டு கூட வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ ரிசல்ட்டில் யார் யார் நேம்லாம் வருதோ அவங்களுக்கு எல்லாமே செலக்ட் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கும். 11th and 12th காலேஜஸில் இந்த மாதிரி படிக்கிறப்பெல்லாம் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்காலர்ஷிப் வந்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ஃபுல் ஆன்சர்ஸ்க்கு இது எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ கீ ஆன்சர்ஸ் வேணுங்கிறவங்க கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இங்கே வந்து பாஸ் மார்க்குன்னு சொல்ல மாட்டோம், cut off marks. Cut off mark வந்து 60லேயும் ஆரம்பிக்கலாம், 70லேயும் ஆரம்பிக்கலாம், 120லேயும் என்ன பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். சரிங்களா? நான் எல்லா கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரிசல்ட் வரும்போது நமக்கு வந்து தெரியும். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை வச்சு கூட நம்ம வந்து சொல்லலாம், ஓ ஏன்னா நிறைய பேர் வந்து இவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுப்பீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர்ஸ் கீ வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ஆன்சர்ஸ் கீ வந்து டீட்டெயில்டாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. 10த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.